மே முப்பது ஜூன் ஒன்றில் பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் தியானம் செய்யப் போவதாக தகவல்கள் வருகின்றன. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும்போது பிரதமர் இவ்வாறு செய்வது மறைமுக பிரச்சாரம். எனவே தேர்தல் ஆணையம் அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அனுமதிக்க கூடாது. அப்படி அனுமதித்தால் நாங்களும் தியானம் செய்வோம் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தமிழகத்தில் இன்ஜினியரிங் படிப்புகளுக்கு கடந்த ஆறாம் தேதி முதல் விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஜூன் ஆறாம் தேதி விண்ணப்பிக்க கடைசி நாளாகும். இதுவரை இரண்டு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து எழுபத்தைந்து மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர் என்று உயர்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை அடுத்து அம்மாநில பெண் அமைச்சர் அதிஷி மீது கைது நடவடிக்கை பாயலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களுக்கு தலா ரூபாய் இருபத்தைந்து கோடி கொடுத்து விலைக்கு வாங்க பாரதிய ஜனதா முயற்சிப்பதாக அமைச்சர் அதிஷி பேசியிருந்தார். அதை அவதூறு பேச்சு என கூறி பாஜக செய்தி தொடர்பாளர் பிரவீன் சங்கர் கபூர் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கில் புதன்கிழமை ஆஜராகும்படி டில்லி கோர்ட் அதிஷிக்கு உத்தரவிட்டுள்ளது.
பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தைந்தில் நடைபெறும் என்று இந்து அறநிலையத்துறை அறிவித்துள்ளது. மாநாட்டில் பங்கேற்க விரும்பும் முருக பக்தர்கள் தங்கள் வருகையினை பதிவு செய்வதற்கும் முருகப்பெருமானை கருப்பொருளாக கொண்டு ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பிக்கவும் H T T P S colon double slash Muthamizh Murugan மாநாடு twenty twenty four dot com slash என்ற தனி இணையதளம் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் மோடி மேற்கு வங்கத்தில் இன்று பிரச்சாரம் செய்தார். கொல்கத்தா சென்ற அவர் அங்குள்ள சாரதா தேவி ஆலயம் சென்றார். துறவிகள் அவரை அன்புடன் வரவேற்றனர். பிரதமர் மோடி தரையில் அமர்ந்து மனமுருகி பிரார்த்தனை செய்தார். உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் எம்பி ராகுல் மிமிக்ரி செய்து பிரதமர் மோடியை விமர்சித்தார். சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ் போன்ற தலைவர்களிடம் கடுமையான கேள்விகளை பத்திரிகையாளர்கள் கேட்கின்றனர். ஆனால் பிரதமர் மோடியிடம் நீங்கள் மாம்பழம் சாப்பிடுவீர்களா, அதை கழுவி சாப்பிடுவீர்களா, நறுக்கி சாப்பிடுவீர்களா என கேட்கிறார்கள். அதற்கு பதில் சொல்லும் மோடி, நான் ஒன்றும் செய்வதில்லை, எல்லாம் பரமாத்மா செய்கிறார், அவர்தான் என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்று ராகுல் மோடியைப் போல குரலை மாற்றி மாற்றி பேசி மிமிக்ரி செய்தார்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் விற்பனை செய்யப்பட்ட காலாவதியான ஆவின் பிஸ்கட்டுகளை உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் ஆவின் மீதான மக்களின் நம்பிக்கையை தகர்க்கிறது. முதல்வர் ஸ்டாலின் தலையிட்டு ஆவின் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆவின் நிர்வாகத்தை சீரமைக்க வேண்டும் என பாரதிய ஜனதா எம்எல்ஏ வானதி கேட்டுக் கொண்டார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் ருத்ராபூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் எம்பி ராகுல் பாரதிய ஜனதா அரசை கடுமையாக சாடினார். அவரது பேச்சின் போது வெப்பத்தை தணிக்க தண்ணீர் குடித்தார். அப்போது தலையிலும் தண்ணீர் ஊற்றிக்கொண்டு வெப்ப தாக்கத்தை வெளிப்படுத்தினார். அது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
ஹிமாச்சல பிரதேசம் கின்னார் மாவட்டத்தில் நடந்த தேர்தல் பேரணியில் பாரதிய ஜனதா தேசிய தலைவர் நட்டா கலந்து கொண்டு பேசினார். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகும் போது நாட்டின் பொருளாதாரம் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும் என கூறினார். ஒரு பக்கம் மோடியின் தலைமையில் நாடு முன்னேறிக் கொண்டிருக்கிறது, மறுபுறம் ஊழல்வாதிகளின் கூட்டமான இந்தியா கூட்டணி உள்ளது என்றும் சாடினார்.
சென்னையில் நேற்று வெயில் நூறு டிகிரியை தாண்டியது. தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
கோவை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் நாய்கள் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வெயிலின் கொடுமையால் அவைகளும் டென்ஷனாகி வருவோர் போவோரை பயமுறுத்துகிறது. புகார்கள் அதிகரிக்கவே மாநகராட்சி ஊழியர்கள் பத்திற்கும் மேற்பட்ட நாய்களை பிடித்து சென்றனர். பெரம்பலூர் சங்குப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலின் தேரோட்டம் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு கோலாகலமாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தெய்வங்களின் வேடமணிந்தவர்கள் வீதிகளில் நடனமாடினர். ஒசூர் அருகே சானமாவு வனப்பகுதி உள்ளது. இங்கிருந்து ஒரு யானை பெங்களூரு ஒசூர் நெடுஞ்சாலைக்கு வந்தது. வேகமாக வந்த வாகனங்களை பார்த்து அச்சப்பட்ட யானை முதலில் சாலையை கடக்காமல் இருந்தது. பின்னர் மெதுவாக சாலையை நோக்கி சென்றது. அதை பார்த்த வாகன ஓட்டிகள் வண்டிகளை நிறுத்தினர். இதனால் யானை சாலையின் குறுக்கே இருந்த தடுப்பு சுவரை கடந்து இன்னொரு புறத்தில் இருந்து வனப்பகுதிக்குள் சென்றது. கோவை கொடிசியா வளாகத்தில் இரண்டு நாள் ராணுவ தளவாட கண்காட்சி இன்று துவங்கியது. போர்க்கருவிகள், படகுகள், பீரங்கிகள் என பல்வேறு பாதுகாப்பு ஆயுதங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. போர் ஒத்திகைகளும் செய்து காண்பிக்கப்படுகின்றன. நாளையும் கண்காட்சி நடக்கிறது. அனுமதி இலவசம். சென்னை எண்ணூர் பகுதியைச் சேர்ந்த மீனவர் மதி மகள் படிப்புக்காக ரூபாய் நாற்பதாயிரம் பணத்தை வங்கியில் எடுக்க சென்றார். உத்தராகண்ட் திருட்டு கும்பல் ஒன்று வேறு ஒருவரின் வங்கி கணக்கில் இருந்து ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சம் பணத்தை அபகரித்து உங்கள் பெயரில் உள்ள வங்கி கணக்கில் மாற்றிவிட்டு இருக்கிறது. உத்தராகண்ட் போலீசார் உங்கள் கணக்கை முடக்க கடிதம் கொடுத்துள்ளனர். அதனால் நீங்கள் பணம் எடுக்க முடியாது என வங்கி மேலாளர் கூறினார். அதிர்ச்சி அடைந்த மீனவர் மதி சோகத்துடன் வீடு திரும்பினார். பிற மாநில ஏழைகளிடம் பணம் கொடுத்து பச்சிளம் குழந்தைகளை வாங்கி வந்து தெலுங்கானாவில் விற்று வந்த பதினோரு பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து பதினாறு குழந்தைகளை போலீசார் மீட்டுள்ளனர். இதுவரை ஐம்பது குழந்தைகளை இந்த கும்பல் விற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான வழக்கில் முதலில் டாக்டர் சோபாராணி என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடந்த விசாரணையில் பெரிய நெட்வொர்க் குழந்தை விற்பனையில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவை அன்னூர் ஜீவா நகரை சேர்ந்தவர் தனலட்சுமி. அதே பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். அவரது கடைக்கு பொருள் வாங்குவது போல வந்த ஒருவர் திடீரென தனலட்சுமியின் கழுத்தில் இருந்த ஐந்து சவரன் சங்கிலியை பறித்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் தப்பி ஓடிவிட்டார். போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரணை நடத்தி கோவையை சேர்ந்த பிலிப் மேத்யூ என்பவரை கைது செய்தனர். அவரிடம் இருந்து தங்க சங்கிலியையும் மீட்டனர். மேட்டூர் அருகே உள்ள நங்கவள்ளியில் பாசக்குட்டை என்ற இடத்தில் சரக்கு ஆட்டோவும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த கலையரசன், சாமிநாதன் ஆகிய இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். போலீசார் வந்து உடலை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது.
ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரில் இருந்து மெல்போர்ன் நகருக்கு சென்ற விமானத்திற்குள் பயணி ஒருவர் நிர்வாணமாக ஓடி அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விமானம் கிளம்பிய சற்று நேரத்தில் அந்த பயணி விமானத்தை தரையிறக்குமாறு கூறி ஓடியுள்ளார். இதையடுத்து விமானம் பெர்த் விமான நிலையத்திலேயே தரையிறக்கப்பட்டது. அதன் பிறகு போலீசார் வந்து அவரை கைது செய்தனர். எதற்காக அவர் இப்படி நடந்து கொண்டார் என்பது பற்றி விசாரணை நடக்கிறது. கைதான பயணி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டுள்ளார். கொடைக்கானல் ஆனந்தகிரி பெரிய மாரியம்மன் கோயில் மறுபூஜை மற்றும் பாலாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. பக்தர்கள் பால்குடம் சுமந்து வேண்டுதல் நிறைவேற்றினர். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் உள்ள பிரளய கால அம்மனுக்கு ஆண்டுதோறும் வெப்பம் தணிக்கும் இளநீர் அபிஷேகம் நடைபெறும். இந்த ஆண்டு இன்று கத்தரி வெயில் முடிகிறது. அதையொட்டி பிரளய கால அம்மனுக்கு ஆயிரத்தெட்டு இளநீர் அபிஷேகம் நடத்தப்பட்டது. அதன் பிறகு அம்மனுக்கு திரளான பக்தர்கள் முன்பு தீபாராதனை காட்டப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வலதாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோவிந்தவாடி அகரம் கிராமத்தில் பெரிய ஏரி சிற்றேரி உள்ளது. இங்கு மீன்பிடிக்க ஏலம் விடப்பட்டது. ஏலம் எடுத்தவர் பெரிய மீன்களை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற சிறிய மீன்களை ஏரிக்கரையில் வீசிவிட்டு சென்றார். இறந்த மீன்களால் துர்நாற்றம் வீசி சுகாதார கேடு விளைவதாக மக்கள் புகார் கூறி வருகின்றனர். அரசு நிர்வாகத்தினர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பஞ்சாபில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் இலவச மின்சாரத்தை நிறுத்த முடிவு செய்துள்ளார்கள். எனவே ஒரு ஓட்டு கூட பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக விழக்கூடாது என டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் கூறினார். மத்தியில் ஆட்சி அமைந்தால் நமது கைகள் வலுவடையும். எனவே ஆம் ஆத்மி கட்சியை பதிமூன்று லோக்சபா தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். ராம பக்தர்களால் நாட்டின் மரியாதை அதிகரித்து வருவதாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் கூறினார். நடைபெற்று வரும் லோக்சபா தேர்தல் ராம பக்தர்களுக்கும் துரோகிகளுக்கும் இடையேயான தேர்தல் என்றும் தெரிவித்தார்.